அவர் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பின்னாடி தான் நிற்பார். இங்கே பிரச்சனை என்னன்னா, அந்த கணிப்பு இருக்குல்ல, இவங்க ஜெயிப்பாங்கன்ற ஒரு கணிப்பு இருக்குல்ல, அந்த கணிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் அவர் வந்து செம்ம பிரில்லியன்ட். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அந்த கணிப்பின் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றி வாய்ப்பு விஜயநாக்கு இருக்கு அப்படின்றத கணிச்சிட்டார் போல. அதனால வந்து மீட் அறுபது வருஷம் காங்கிரஸ் அரசியலை தகர்த்தெறிஞ்சிட்டு எப்படி வந்து பாஜக ஆட்சி அமைக்க பிரசாந்த் கிஷோர் உதவினாரோ, மோடி வர வரத்துக்கு உதவினாரோ, அதே அறுபது வருஷ ஆட்சியான திராவிட அரசியலை வீழ்த்தி விஜயண்ணா வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான அந்த வியூக அமைப்பாளர், இந்தியாவின் மிக சிறந்த வியூக அமைப்பாளர், உலக நாடுகளில் வச்சு இந்தியா வரைக்கும் வச்சுப்போமே, இந்தியாவின் மிக சிறந்த வியூக அமைப்பாளர் கணக்கு எடுத்துட்டார். I mean he has judged அப்படின்னு தான் நான் சொல்லணும். கெஸ்டு இல்லை, ஜட்ஜ்டு. அதை வச்சுக்கிட்டு அவர் வந்து தெளிவான ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு மனிதர் பிரசாந்த் கிஷோர். அதை எப்படி ஜட்ஜ் பண்ணுவார்னா, ஒரு கல ஆய்வு மாதிரி. இதனால அவர் ரிப்போர்ட் போயிருக்கும், இவங்க இந்த தமிழ்நாட்டில் அடுத்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இவர்களால் மட்டுமே வெற்றி பெற முடிய சாத்தியக்கூறுகள்னு எடுத்து கொடுக்குறாங்க. அதை வச்சுட்டு தான் அவங்க கிட்ட போய் பேசுவார், நான் ஜெயிச்சு கொடுக்குறேன். அது எல்லா அது எப்படி சார் தொடர்ந்து ஒரு போற இடத்துல எல்லாமே ஒருத்தர் ஜெயிக்கிறார் அப்படின்னா, அந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் சொல்றோம்ல, அந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டை முன்னாடியே அவர் உட்காந்து கல ஆய்வு பண்ணி எடுக்கிறார். தமிழ்நாட்டு கல ஆய்வு பண்ணியிருப்பாரு. அதில் அவருக்கு வந்திருக்கிற இது பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கண்டிப்பா திமுக தான் வெல்லும் அப்படின்னு கணிச்சவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தவெக தான் வெல்லும்னு கணிச்சிருப்பாரு. அதனால வந்து அவர் பாக்குறாரு விஜயண்ணாவை. தமிழ்நாடு இளைஞர் கட்சி இருக்கு. அவர் கேட்கிறப்ப நான் ஐநூறு கோடி ரூபா ஒரு வாட்டி அவர் கேட்க ஒரு எலெக்ஷனுக்கு வாங்குறாருன்னு சொல்றாங்க. நான் ஐநூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொல்லுங்க, வாய்ப்பு இல்லை நான் சும்மா சொல்றேன். ஆயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொன்னா கூட எனக்கு வரமாட்டார். நான் மறுபடியும் சொல்றேன், நான் ரொம்ப தெளிவுபடுத்துறேன். நான் வந்து அதிகாரப்பூர்வமாக சாட்சியோட அத்தாட்சியோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாமல் வியூகங்களுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். அவர் காசு வாங்கினது நீங்கள் சொல்கிற விலை போகும்னு சொல்லும்போது நான் பக்கத்துல நின்று பார்க்கல. அவர் வாங்கினாரா எனக்கு தெரியாது, கொடுத்தது யாரும் தெரியாது, வாங்கினதும் தெரியாது. இல்லாத போது ஆமாம் போயிருப்பாரு, இவ்வளோ வாங்கினார் இவ்வளோ வாங்கினான்னு புழுகிறதுக்கு நான் ரெடியாக இல்லை.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்களோட தாவேக்காவினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கும் ஒரு மீட்டிங் வந்து போயிருக்கு. எதற்காக இந்த மீட்டிங், அதை பத்தி ஃபர்ஸ்ட் பேசலாம்னு நினைக்கிறேன்.
பிரசாந்த் கிஷோர் அதி புத்திசாலின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அவர் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பின்னாடி தான் நிற்பார். இங்கே பிரச்சனை என்னன்னா, அந்த கணிப்பு இருக்குல்ல, இவங்க ஜெயிப்பாங்கன்ற ஒரு கணிப்பு இருக்குல்ல, அந்த கணிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் அவர் வந்து செம்ம பிரில்லியன்ட். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அந்த கணிப்பின் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றி வாய்ப்பு விஜயநாக்கு இருக்கு அப்படின்றத கணிச்சிட்டார் போல. அதனால வந்து மீட் பண்ணிட்டு போறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல முதல் முதல்ல மோடிக்கு அவர் தான் வியூக அமைப்பாளராக இருந்தார். அறுபது வருஷ ஆட்சி நடந்த இவங்களோடது காங்கிரஸோட அறுபது வருஷ ஆட்சியை வீழ்த்தவே முடியல, யாராலையுமே வீழ்த்த முடியல.
காங்கிரஸ்
எப் ஒன்று காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும், இல்லை அப்படின்னா காங்கிரஸோட தயவில் தான் ஆட்சி, கூட்டணியில தான் ஆட்சி அமையும். இந்த தவிர்த்து வேறு வாய்ப்பே இல்லாததான் இருந்துச்சு. நடுவில் ஓகே ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதம் அப்படின்னு நடுவில் வந்துட்டு போனாலும் அது வந்து நிற்கவே இல்லை. தொடர்ந்து அவங்க தான் அப்படின்ற அந்த ஒரு சாலிடாரிட்டியோடு நின்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோனோபொலின்னு கூட சொல்லலாம். ஜனதா வந்துச்சு, அப்புறம் வந்து விபி சிங் வந்தாங்க, அப்புறம் வந்து நடுவில் பதிமூணு நாள் பதிமூணு மாதம் இவர் இருந்தார், வாஜ்பாய் இருந்தார். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறையா நடந்துச்சு. இருந்தாலும் காங்கிரஸின் ஆத்திகம் வந்து அறுபது வருஷத்துக்கு இருந்துச்சு. அதை உடைத்து தகர்த்து எறிய மோடி முடியுமான்றது யார் இப்போ வேணா மோடி மோடின்னு கொண்டாடலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லைல்ல. வந்திருக்காங்கடா மோடின்னு ஒருத்தர் புதுசாக போட்டிருக்காங்கடா, இதுவா பேர்னா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா, இவங்கெல்லாம் எங்கடா சோனியா ராகுல் காந்தியும் மன்மோகன் சிங்கோ ஜெயிக்க முடியுன்ற மாதிரி இருந்ததை முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் மோடி நிற்கிறாரு அப்படின்னா கொஞ்சம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பன்னெண்டுலையாவது பிரசாந்த் கிஷோர் கணிச்சிருக்கணும், அறுபது வருட ஆட்சியை வந்து வீழ்த்துவார், மோடி வென்று நிற்பார் அப்படின்றது. அதே அறுபது வருஷம் தான் திராவிட அரசியல், புரியுதுங்களா? ஸோ அந்த அறுபது அது அது கம்பேரிட்டிவ்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே செட் ஆகுது. அறுபது வருஷம் காங்கிரஸ் அரசியலை தகர்த்தெறிஞ்சிட்டு எப்படி வந்து பாஜக ஆட்சி அமைக்க பிரசாந்த் கிஷோர் உதவினாரோ, மோடி வர வரத்துக்கு உதவினாரோ, அதே அறுபது வருஷ ஆட்சியான திராவிட அரசியலை வீழ்த்தி விஜயண்ணா வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான அந்த வியூக அமைப்பாளர், இந்தியாவின் மிக சிறந்த வியூக அமைப்பாளர், உலக நாடுகளில் வச்சு இந்தியா வரைக்கும் வச்சுப்போமே, இந்தியாவின் மிக சிறந்த வியூக அமைப்பாளர் கணக்கு எடுத்துட்டார். I mean he has judged அப்படின்னு தான் நான் சொல்லணும். கெஸ்டு இல்லை, ஜட்ஜ்டு. அதை வச்சுக்கிட்டு அவர் வந்து விஜயண்ணா மீட் பண்ணுறாரு. ஸோ கண்டிப்பாக அவரோட அந்த ப்ரீ சோர்சிங் ஆஃப் இது இருக்கு இல்லையா, ஜட்ஜிங் இருக்குல்ல, கரெக்டாக போகுது. ஏன்னா அவர் இதுக்கு வெறும் வெறும் மோடி மட்டும் நான் சொல்லலை, அது ஒரு கம்பேரிசனுக்காக சொல்ல வரேன். இந்தியாவில் அறுபது வருஷம் காங்கிரஸ், அதே அறுபது வருஷம் இதுக்காக. இது போக நீங்கள் பார்த்தீங்கன்னா மம்தாக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு, ஒய்எஸ்ஆருக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு, பீகாரில் நிதிஷ்குமாருக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் எங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரோ, எங்கெல்லாம் கணிச்சிட்டு போயிருக்காரோ அங்கெல்லாம் அந்த வெற்றி ஆயிருக்கு. அது போல் இங்கேயும் நடக்கும்.
இவர் ஏற்கனவே டிஎம்கேவுக்கு ஒர்க் பண்ண ஒரு அனலிட்டிக் அப்படிங்கிறப்போ இங்கே விஜய் பக்கம் வர்றப்போ ஏதாவது தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் ஃபஸ்ட்டு வந்து இவர் டிஎம்கே ஏடிஎம்கேவுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் டிஎம்கே பக்கம் போனார். இவர் வந்து டிஎம்கேவுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி அவர்கள் நீங்கள் அங்கேயே ஒர்க் பண்ணுங்க, எங்கள் பக்கம் இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவுகள் போனதாக செய்திகளில் பார்த்தோம். இப்போ இந்த பக்கம் வர்றப்போ தாவேக்காவினுடைய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் டிஎம்கே பக்கம் போகிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது இல்லை?
அப்படிலாம் வாய்ப்பு இல்லை சார். அதெல்லாம் அவங்க வந்து ராபின் சர்மா வந்தாச்சு, அதுக்கப்புறம் எப்படி இவர் உள்ள வச்சுருப்பாங்க பிரசாந்த் கிஷோர்?
ஓகே,
வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, நீங்கள் திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒர்க் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னா ஜெயிச்சு கொடுத்தாரு, அதுதான் நானும் சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கே பக்கம் இருந்து அதுக்கப்புறம் டிஎம்கே
அப்படி பார்த்தா மக்கள் நீதி மையத்துக்கு தான் போய் பேசுவார், அது வேற, புரியுதுங்களா?
ஆ இருந்தார். ஆமாம்,
வந்து ஒரு கலா ஒரு ஒரு அரசியல் இருக்குல்ல, கலா ஆய்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பார்த்தாரு. இவர் யார் கூப்பிட்டாங்க அப்படின்ற பார்க்கும்போது அந்த பாயிண்ட்ல எடுக்கும்போது இவர் யார்கிட்ட போனாருன்னு தான் எடுக்கணும். நூறு இடத்துல நீங்கள் போய் இன்டர்வியூ எடுப்பீங்க, எல்லா இன்டர்வியூமா நீங்கள் அப்பாயின்மெண்ட் அவார்டு வாங்குவீங்க, ஏதாவது ஒன்று தானே செலக்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தான் இவர் இவர்கிட்ட பேசி பார்க்குறாரு, இல்லை இது செட் ஆகாது, இது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, வேண்டாம். இவர்கிட்ட பேசுறாரு, இது செட் ஆகாது, வாய்ப்பு இல்லை, வேண்டாம். இவங்க தான் ஜெயிப்பாங்க. அதாவது இது இவரோட இதுதான் நான் சொல்ல வரேன்.
அவரோட கணிப்பு அப்படிதான். தெளிவான ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு மனிதர் பிரசாந்த் கிஷோர். அதை எப்படி ஜட்ஜ் பண்ணுவார்னா, ஒரு கல ஆய்வு மாதிரி. இதனால அவர் ரிப்போர்ட் போயிருக்கும், இவங்க இந்த தமிழ்நாட்டில் அடுத்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர்களால் மட்டுமே வெற்றி பெற முடிய சாத்தியக்கூறுகள்னு எடுத்து கொடுக்குறாங்க. அதை வச்சுட்டு தான் அவங்கக்கிட்ட போய் பேசுவார், நான் ஜெயிச்சு கொடுக்குறேன். அது எல்லா அது எப்படி சார் தொடர்ந்து ஒரு போகிற இடத்துல எல்லாமே ஒருத்தர் ஜெயிக்கிறார் அப்படின்னா, அந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறோம்ல, அந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டை முன்னாடியே அவர் உட்காந்து கல ஆய்வு பண்ணி எடுக்கிறார். தமிழ்நாட்டு கல ஆய்வு பண்ணியிருப்பார். அதில் அவருக்கு வந்திருக்கிற இது பார்த்தோன்னா தவேக்காவோட விஜயநாக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குன்றதை காட்டுது. சரி, நம்ம போய் அப்படியே அவருக்கு இன்னும் கொஞ்சம் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்காக என்ன சொல்கிறாங்க, அந்த ஃபெதர் ஆன் the crown சொல்கிற மாதிரி நம்ம போய் இன்னும் அடிஷ்னலாக கொடுத்து வெற்றி வாய்ப்பை சேர்த்து இன்னும் மெருகேற்றி கொடுப்போம், will cement the victory அப்படிம்பாங்க. அதை வந்து அவர் பண்ணி கொடுக்கறதுக்கான வேலைகள்ல இறங்கியிருப்பார்னு நினைக்கிறேன். பட் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. நான் மீட் பண்ணியிருக்காங்க, சாதாரணமாக மீட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லோரோட வேல்யூ, நான் அவங்க அவங்களோட டைம் ரொம்ப ப்ரெஷியஸ்.
காரணம் இருக்கும்.
விஜயநாவுக்கா இருக்கட்டும், இவர் பிரசாந்த் கிஷோர் ஆகட்டும், ஆக அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கண்டிப்பாக திமுக தான் வெல்லும் அப்படின்னு கணிச்சவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தவெக தான் வெல்லும்னு கணிச்சிருப்பார். அதனால் வந்து அவர் பார்க்குறாரு விஜயண்ணாவை. ஸோ எனக்கு பொறுத்த மட்டும் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நான் வழக்கமாக சொல்லிகிட்டே தான் இருக்கேன் எல்லாத்துலேயும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு. அதை இன்னும் ஒரு ஊர்ஜிதப்படுத்துது, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குது. விஜயண்ணாக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். மீண்டும் ஒரு எம்ஜிஆர் எப்படி கட்சி ஆரம்பித்து முதல் வெற்றி முதல் எலெக்ஷன்லேயே ஜெயிச்சு வந்தாரோ அதுபோல் முதல் இதுலேயே வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. முதல் தேர்தலே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது விஜயண்ணாக்கு.
ஆல்ரெடி கட்சியில் john aarokkiya samy இருக்காரு, aadhav arjuna வந்து இருக்காங்க. aadhav arjuna சொல்லி தான் பிரசாந்த் கிஷோரை மீட் பண்ணதா தான் செய்தி வந்துகிட்டு இருக்கு. பட் இவங்க இருக்கும்போது பிரசாந்த் கிஷோர் எந்த வகையில ஸ்பெஷல்?
தப்பே ஒன்றும் இல்லையே சார். ஓ
தப்பு ஒன்றும் இல்லை, எந்த வகையில ஸ்பெஷல்னு கேட்குறேன்.
சார், வெற்றி கொடுத்தவர் அவர் தானே, அவங்க கீழே இருக்கிறவர் தானே. He is the leader, அவர் தான் பாஸு. அவர் கீழே தான் ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், சுனிலா இருக்கட்டும், john aarokkiya samy எல்லாம் ஒர்க் பண்ணவங்க அங்கே கீழே தானே. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி அதில் ஒன்றும் இது இல்லையே. ஸோ
பட் நான் இருக்கும்போது அவங்கள நீங்கள் சந்திக்கிறது அப்படிங்கிறது இங்கே இருக்கிறவங்கள டவுன் பண்ணுற மாதிரி
அப்போல்லாம் ஒரு டவுனும் கிடையாது. நீங்களா சும்மா அந்த கொளுத்தி போடுற வேலை தான், அப்போல்லாம் எதுவுமே கிடையாது.
அல்ல, டவுட்டு தான் கேட்குறோம்.
ஏன் இது ஏன் குள்ள ஏன் அப்படி நடக்க போகுது? எதுவுமே இங்கே எல்லாரோட குறிக்கோளும் வெற்றியை நோக்கி தானே இருக்குது. அந்த வெற்றிக்கு என்ன வேணுமோ அதுக்கான பணிகளை தான் எல்லாரும் செய்வாங்களே தவிர அவர் வந்ததுனால இப்படி இவர் வந்ததுனால அப்படி அந்த ஈகோ கிளாஷஸ்லாம் எதுவுமே இருக்க வாய்ப்பில்லை. படித்தவர்கள் அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க. இப்போ ஒரு இப்போ ஒரு உடம்பு சரியில்லை ஒருத்தருக்கு, ஒரு டாக்டரை நீங்கள் பார்க்குறீங்க, இன்னொரு டாக்டர் வராரு. நான் ஒரு டாக்டர் இருக்கும்போது இன்னொரு டாக்டர் ஏன் கூப்பிட்டு என்னைக்காவது இன்னொரு டாக்டர் கேட்பாரா சொல்லுங்கள்? வாய்ப்பு இல்லை. ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னு வர வைக்கிறாங்கல்ல சார், இன்னொரு செகண்ட் ஒப்பீனியன் எடுக்கலாம் சார், ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வர வைப்போம் சார் அப்படின்றாங்க. அந்த டாக்டரே தான் சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்கார், என்னோட ஒன் ஆஃப் my friend, N senior, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி அப்படின்னு தானே கொண்டு வராரு. அவர் வந்து நான் தான் இருக்கேனே ஒரு டாக்டர், நீங்கள் அவரை கூப்பிட்டு வரீங்க அப்படின்ட்டு உங்ககிட்ட வந்து கேட்பாரா? கேட்டிருக்காரா? ஏதாவது ஒரு ஒரு இடத்துல சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நடக்க வாய்ப்பு. அந்த மாதிரி தான். இதாவது என்னென்னா அந்த எண்ட் பாயிண்ட் என்ன, அந்த பேஷண்ட் க்யூர் பண்ணும், பெஸ்ட்டாக மெடிஸ் இது பண்ணும், ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவரை காப்பாற்றி அனுப்பணும். ஆல் the same இவங்க எல்லாரும் ஒரு பெஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அந்த பெஸ்ட்டு கரெக்டாக இருக்கா இல்லை பெஸ்ட் ஆஃப் the best கொடுக்கறதுக்கு இவரோட சீனியர் டாக்டர் சொன்ன மாதிரி ஒரு சீனியரான இவரோட பாஸை கூட்டிகிட்டு வராங்க, டிஸ்கஸ் பண்ணுறாங்க பண்ணுறாங்க. அது அதை வந்து எப்போ பிரசாந்த் கிஷோர் ஓகே பண்ணுவார்ன்றா நான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொன்னது தான். ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் அவர் வருவார். அதனால தான் வந்திருக்காரு. நம்ம இப்போ இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, தமிழ்நாடு இளைஞர் கட்சி இருக்குது. அவர் கேட்குறப்போனா நான் ஐநூறு கோடி ரூபா ஒரு வாட்டி அவர் கேட்க ஒரு எலெக்ஷனுக்கு வாங்குறாருன்னு சொல்கிறாங்க. நான் ஐநூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், வாய்ப்பு இல்லை நான் சும்மா சொல்கிறேன். ஆயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொன்னால் கூட எனக்கு வரமாட்டார். வருவார் நினைக்கிறீங்களா பிரசாந்த்?
சக்சஸ் இருக்கா இல்லையா?
அவ்வளோதான், நீங்களே சொல்லிட்டீங்க. உங்கள் கேள்விக்கு பதில் கிடைச்சிச்சு. அடுத்த கேள்வி கேளுங்க.
ஓகே. ஐயநாதன் அவர்கள் சமீப காலமாக நேர்காணலில் பேசுகிறத பார்க்குறீங்களா?
அப்பா ஒன்றும் முடியலையா அது? ஆ சொல்லுங்கள்.
இல்லை பேசுகிறதெல்லாம் பார்க்குறீங்களா? ஏன்னா ஏகப்பட்ட விமர்சனங்கள், அதற்கு வந்து தாவைக்காவில் இருக்கக்கூடிய லயோலா மணி இந்த மாதிரியான நபர்களும் வந்து பதில் கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு உண்டான பதில் அப்படின்னா, ஐயநாதன் நம்பி நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கல, விமர்சனம் வைக்கிறதா இருந்தால் வைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. இந்த பக்கம் ஐயநாதன் அவர்கள் வந்து என்னுடைய கருத்தை வந்து விஜய் அவர்கள்ட்டே நான் நேரடியாக வந்து சொல்லியிருக்கேன், ஏடிஎம்கேயோட கூட்டணி போகிறது டிவிகேவுக்கு நல்லது இல்லை அப்படின்ட்டு. இப்போ நிறைய பேர் வந்து அவர் விலை போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கம் வந்து இருக்கு.
இந்த நேத்திக்கு ஒரு அறிக்கை ஒன்று வந்துச்சு தாவேக்கால, இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பார்த்தீங்களா?
ஆமா, இருபத்தி ஆறுல டிவிகே தலைமையில தான் கூட்டணி, இது மாதிரி தேர்தலை சந்திப்போம், இந்த மாதிரியான விஷயங்கள்.
என்ன அப்புறம் ஐயநாதன் ஐயா சொன்னது என்னவா இருக்கும்?
ம்
இது அவர் ஒரு தமிழ் பற்றாளர், நல்ல தமிழ் ரைட்டர். அவருக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா அவர் பாஷையிலே சொல்லணும்னா ஒரு வ வள்ளுவனோட குரலை தான் சொல்லணும். நான் இங்கே பல்லார் முனியப்ப பயனிலா சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும், இதுதான் நான் சொல்லணும். இது வந்து எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல. நிறையா பேர் இதை பற்றி விமர்சனமும் பண்ணிட்டாங்க. அவரோட நான் மறுபடியும் வைக்கிறது ஒன்று தான், லாஜிக்காக நான் கேட்குற கொஷின்ஸை நான் கேட்பேன். அவர் வந்து ஒரு கார்ப்பரேட் அரசியல், மக்களை நோக்கி அரசியல் இல்லைன்றார். அவர் ஆதரிக்கும் போது அவர் ஆதரிக்கும் போது john aarokkiya samy உள்ளே இருந்தாரா இல்லையா?
ம்
இருந்தார்ல, வியூக அமைப்பாளர் இருந்தார்ல. அப்புறம் இப்போ வந்து என்ன திடீர்னு சொல்கிறீங்க? நீங்கள் இந்த கேள்விக்கு ஒரு முடிவு கட்டணும்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு யூகம் வைக்கிறேன், அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கங்க. சேலத்துக்கு அவர் வந்து போயிருந்தார், பயிலரங்கம்னு ஒன்று ஏதோ நடத்தினாங்க அந்த மாவட்ட தலைவர்களுக்கெல்லாம். அவர் மட்டும் போல் ரெண்டு பேர் போனாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் அதில் பேசினாங்க. ஒருத்தர் வந்து ஐயநாதன் ஐயா, இன்னொருத்தர் வந்து ராஜ்மோகன். இப்போ ராஜ்மோகன் என்னவா இருக்காரு?
கொள்கை பரப்பு செயலாளர்
ஐயநாதன் ஐயா என்னவா இருக்காரு?
விமர்சகராக மாறிட்டார்.
உங்கள் ஆன்சர் உங்களுக்கே கிடச்சிருச்சு. ஏன் விமர்சகராக மாறினான்றதுக்கு உங்களுக்கே ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அது ஏன் மாறினார்? நீங்க ஒரு தடவை தெளிவா சொல்லி.
இல்லை, அதை தான் சார் சொல்லிட்டேனே சார். ரெண்டு பேர் போனாங்க, அந்த ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு என்ன கிடச்சிது?
பதவி கிடைச்சது,
ஆ ஆப்வியஸ், அதனால் கூட இருக்கிற வாய்ப்புகள் இருக்கும். அது அதை நான் வா என் வாயில சொல்ல முடியல, இருக்கு ஒரு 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 யூகமாக சொல்கிறேன்.
அந்த விலை போயிட்டாரு அப்படிங்கிற விமர்சனம்.
அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, தெரியல எனக்கு.
ம்
நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் ரொம்ப தெளிவுபடுத்துகிறேன். நான் நான் வந்து அதிகாரப்பூர்வமாக சாட்சியோட அத்தாட்சியோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாமல் வியூகங்களுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். அவர் காசு வாங்கினது நீங்கள் சொல்கிற விலை போகுதுன்னு சொல்லும்போது நான் பக்கத்துல நின்று பார்க்கல. அவர் வாங்கினாரா எனக்கு தெரியாது, கொடுத்தது யாரும் தெரியாது, வாங்கினதும் தெரியாது. இல்லாத போது ஆமாம் போயிருப்பார், இவ்வளோ வாங்கினார் இவ்வளோ வாங்கினான்னு புழுகிறதுக்கு நான் ரெடியாக இல்லை. என்ன என்ன நூறு பேர் பார்க்குறானா ஆயிரம் பேர் பார்க்குறானான்னு முக்கியம் இல்லை. ஆனால் நான் சொல்கிறது உண்மையாக இருக்கணும். அந்த நூறு பேருக்கு நான் உண்மையான கருத்தை சொல்லணுன்ற குறிக்கோளோட தான் அரசியலுக்குள்ளேயும் வந்திருக்கேன். அதை மட்டும்தான் நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன், சரிங்களா? அந்த பட்சத்தில் இப்போ கூட வந்து நீங்கள் கேட்டீங்க prashant kishore பற்றி, உள்ள என்ன பேசினான்னு தெரியாம நம்ம பேச முடியாது. ஆனால் நடந்ததை வச்சு ஒரு ஒரு கணிப்பு தான் கொடுக்குறோம், இப்படி இருக்கும் அப்படின்ட்டுன்னு. உள்ள என்ன பேசினாங்க தெரியுமா, என்ன பிளான் தெரியுமா அப்படின்லாம் நான் பேச ஆள் இல்லை. அது யார் வேற யாராவது பேசலாம். என்னோட கணிப்பை பொறுத்த மட்டும் அவர் கேட்டதுனால முன்னாடியே ஒரு லாஜிக்காக உங்களுக்கு ஒரு கேள்வி வச்சேன். என்ன வச்சேன்? john aarokkiya samy ஒரு குற்றம் சொல்றாரு கார்ப்பரேட் அரசியல்ட்டுன்னு. இவர் ஆதரிக்கும் போது அவர் உள்ள இருந்தாரா இல்லையான்னு கேட்டேன். இருந்தாரு, நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. அப்புறம் என்ன காரணம்னு கேட்டீங்க. காரணம் இது ஒன்றா தான் இருக்கணும்னு என்னோட கணிப்பு. அதுக்கும் நான் உங்ககிட்டே கேட்டேன், அதுக்கும் நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. யார் கொள்கை பரப்பு செயலர்? அதனால இருக்கிறதுக்குன்னு ஒரு மன வருத்தத்தில் செய்யறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும் நான் இது நினைக்கிறேன். அவ்வளோதான்.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர்.